ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. illamthedikalvi தன்னார்வலர்களுக்கு ரெண்டு முக்கியமான அறிவிப்பு இருக்குது. முதல் விஷயம் வந்து ஆதார் எக்ஸாம் பற்றி, ரெண்டாவது வந்து இகேஒய்சி பற்றி. ஃபஸ்ட்டு விஷயம், இப்போது ஆதார் எக்ஸாம் வந்து என்ன ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் செலக்ட் ஆன எல்லாருமே வந்து மெயின் எக்ஸாம் வந்து எழுதிட்டுருக்காங்க. செகண்ட் எக்ஸாம் ஆல்ரெடி வந்து அவங்க மெயிலில் வந்து வாலண்டியர் ஸ்கில் டெஸ்ட் முடிச்சிட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த எக்ஸாம் வந்து முடிச்சிருப்பாங்க, ஆப்ரேட்டர் எக்ஸாம். அதுக்கப்புறம் இப்போது செகண்ட் எக்ஸாம் வந்து எழுதிட்டுருக்காங்க. ஸோ எக்ஸாம் நீங்கள் வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணணும். அண்ட் நிறைய பேர் வந்து எங்களோட டிஸ்ட்ரிக்ட் அண்ட் எங்களோட பிளாக் வரலன்னு சொல்லியிருந்தவங்களுக்கு சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செகண்ட் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து வாலண்டியர்ஸ் கொடுத்த தகவலினுடைய அடிப்படையில் தான். இன்னும் வந்து அஃபிஷியலாக நம்ம டிஎன் டெலிகிராம் குரூப்லேயோ இல்லை வந்து வேறு எதுலேயோ வந்து தரலை. ஆனாலுமே வந்து அவங்க ட்ரைனிங் போனப்போ இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இகேஒய்சி பற்றி. இகேஒய்சி வந்து பெரும்பாலான தன்னார்வலர்கள் வந்து முடிச்சிட்டாங்க. இது வந்து மோஸ்ட்லி நம்ம ஸ்காலர்ஷிப்புக்காக தான் வந்து செஞ்சிட்ருக்கோம். நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் தான் வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் வரும். ஸோ தன்னார்வலர்கள் இன்றைக்கி இல்லை நாளைக்கே வந்து அந்த இகேஒய்சி வந்து கம்ப்ளீட் பண்ணிடணும். நமக்கு வந்து ஒரு சில ஸ்கூலில் டீச்சர்ஸோ இல்லை ஹெச்எம்மோ வந்து சப்போர்ட் பண்ணாத மாதிரி இருக்கும் இகேஒய்சி பண்ணுறப்ப. ஸோ இனிமேல் வந்து அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அரசு தரப்புலேருந்தே வந்து அவங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, இகேஒய்சி வந்து சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தன்னார்வலர்களுக்கு கண்டிப்பாக ஸ்கூல் சைட்லேருந்து நல்ல ஹெல்ப் கிடைக்கும். ஒருவேளை யாராவது நீங்கள் முடிக்காமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இகேஒய்சியை கம்ப்ளீட் பண்ணிடுங்க, இகேஒய்சியில் ஒர்க் பண்ணுற தன்னார்வலர்களுக்கு. Thank you.